எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் கடும் குளிர் காலம் தொடங்கிவிட்டது. France தலைநகர் Paris ஒளி வெள்ளத்தில் மிதக்க வைக்கப்பட்டுள்ளது. Paris லூவ்ர அருங்காட்சியகத்தின் ஒரு பகுதி பொதுமக்கள் பார்வையிட முடியாதவாறு மூடப்பட்டுள்ளது. பிரான்சில் போதைப் பொருள் கடத்தலுக்கு எதிராக நடவடிக்கைகள் மேற்கொள்ள குடியரசுத் தலைவர் எலிசே அரண்மனையில் அவசர ஆலோசனை நடத்தியுள்ளார். பிரான்சின் நாடாளுமன்றம் சர்ச்சைக்குரிய ஓய்வூதிய சீர்திருத்தத்தை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. உக்ரைனுக்கு 100 ரஃபேல் போர் விமானங்களை France வழங்குகிறது.
Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி. அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட்.
பிரான்சில் கடும் குளிர்காலம் தொடங்கிவிட்டது. நவம்பர் 17 அன்று கடும் குளிர் நிலவியது. இவ்வாறே தொடரும் என வானிலை அவதானிப்பு மையம் அறிவித்துள்ளது. தற்பொழுது வெப்பநிலை 6 பாகை செல்சியஸாக உள்ள பொழுதிலும் உணர்திறன் வெப்பநிலை 1 பாகை செல்சியஸாக உள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை 7 பாகை செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 2 பாகை செல்சியஸாகவும் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாரத்தின் ஏனைய நாட்களில் வெப்பநிலை மேலும் குறைவடைந்து சில இடங்களில் 5 பாகை செல்சியஸ் வரை செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பனிப்பொழிவு காரணமாக மக்களின் போக்குவரத்துக்கள் அத்துடன் அன்றாட வாழ்க்கை என்பன பாதிக்கப்பட்டுள்ளன. மக்கள் வாகனங்களை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு France காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. சில இடங்களில் 4 சென்டிமீட்டர் முதல் 10 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கடும் குளிர் மற்றும் பனிப்பொழிவு காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரும் சிரமத்துக்கு உள்ளாகிறது. மேலும் தொடர்ந்து பனிப்பொழிவு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். France நாடு கோடை காலத்தை கொண்டாடுவது போன்று குளிர்காலத்தையும் கொண்டாடுவது வழமையாக இருந்து வருகின்றது. அந்த வகையில் France தலைநகர் Paris ஒளிவெள்ளத்தில் மிதக்க வைக்கப்பட்டுள்ளது. Paris சோம்பெலிசே வீதியில் நடைபெறும் இலுமினேஷன் தே சோம்பெலிசே 2025 நட்சத்திர திருவிழா 2025 நவம்பர் 16 அன்று தொடங்கியுள்ளது. மாலை 6:30க்கு புகழ்பெற்ற நடிகை லே சிடு விழாவை தொடங்கி வைத்தார். பிளஸ் துலா கொங்கோட் முதல் ஆக் த்ரியோம்ப் வரை ஒளி வெள்ளத்தில் ஸ்டேரியோபோனி காதிற்கினிய ஒலியமைப்பில் கலை நிகழ்ச்சிகள் தற்பொழுது நடைபெறுகின்றன. 400 மரங்கள் ஒளிரும் மரங்களாக அங்கு காட்சியளிக்கின்றன. 200 கெகமோனோக்கள் தூக்கி நிறுத்தப்பட்டுள்ள ஓவியங்கள் வீதியை அலங்கரிக்கின்றன. ஒளியுடன் ஒலி சேர்ந்த பிரமிப்பூட்டும் ஒளி இசை இயக்கப்படுகிறது. ஒவ்வொரு மரமும் ஓர் இசைக்கருவி போல ஒளிர்கிறது. புதிய லேட் தொழில்நுட்பத்தில் காட்சிகள் விரிவடைகின்றன. நுழைவு இலவசம். நவம்பர் 16 முதல் ஜனவரி 5 வரை இந்த கொண்டாட்டம் நடைபெறுகின்றது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாலையும் இருளான பின்னர் ஒளி பாய்ச்சப்பட்டு விழா ஆரம்பிக்கிறது. குறிப்பாக வார இறுதி நாட்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. போக்குவரத்துக்கு மெட்ரோ வழியாக வருவது இலகுவானது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நவம்பர் 16 முதல் டிசம்பர் 26 வரை ஆக்து த்ரியோம்ப் அருகே இயங்கும் ஒரு கலைக்கூடம் பற்றியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒளி ஒலி நிகழ்ச்சி இந்த ஆண்டு முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு பாரிஸின் குளிர்காலத்தை ஒளிரச் செய்கிறது. உள்ளூர் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை ஒருங்கிணைக்கின்றது. நீங்கள் Paris நகரத்தில் இருந்தால் இந்த அற்புதமான அனுபவத்தை நிச்சயமாக நீங்கள் தவறவிடக்கூடாது.
நான் அதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் எங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போல இருக்கு.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க?
ஓகே.
24 மாதம் சர்வீஸ் தான்.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். 1290 யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, 160 Avenue Paul Vaillant Couturier, La Courneuve.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
Paris லூவ்ர் அருங்காட்சியகத்தின் ஒரு பகுதி பொதுமக்கள் பார்வையிட முடியாதவாறு மூடப்பட்டுள்ளது. Paris இல் உள்ள உலக புகழ்பெற்ற லூவ்ர் அருங்காட்சியகத்தின் ஒரு பகுதி நவம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் பொதுமக்கள் செல்வதற்கு முடியாதவாறு மூடப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணம் அருங்காட்சியக கட்டிடத்தின் பலவீனமான நிலை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. லூவ்ர் அருங்காட்சியகத்தின் தெற்கு சிறகின் முதல் தளத்தில் அமைந்துள்ள கேலரி கம்பானா என்ற பிரிவே தற்பொழுது மூடப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு அருங்காட்சியகத்தின் பாதுகாப்பு மற்றும் பார்வையாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலதிக விவரங்கள் வரும் நாட்களில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
France நாட்டின் பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு அதிரடி நடவடிக்கைகளை தற்பொழுது மேற்கொள்கின்றார். பிரான்சின் நாடாளுமன்றம் தற்பொழுது சர்ச்சைக்குரியதாக விளங்கிய ஓய்வூதிய சீர்திருத்தத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. செபஸ்டியன் லூகோர்னு இந்த தற்காலிக நிறுத்தத்திற்கு பாதகமானவர் அல்ல என்றாலும் நிலைமையை சீர் செய்ய இந்த முடிவு அவசியமாக இருந்ததாக லூகோர்னு விளக்கம் அளித்துள்ளார். பிரான்சின் பொருளாதாரத்திற்கு ஆபத்து வரவு செலவு திட்டம் தொடர்பாக சூஸ் France உச்சி மாநாட்டில் எச்சரித்திருந்தார். ஓய்வூதிய சீர்திருத்தம் தொடர்பான விவாதம் வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதில் தடையாக இருந்தது. அதனை தீர்க்க இந்த வாக்களிப்பு உதவியிருக்கிறது என்று லூகோர்னோ எடுத்துரைத்துள்ளார்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக.
பாரிசுக்கு உக்ரைன் அதிபர் வருகை புரிந்துள்ளார். France குடியரசுத் தலைவர் அவரை வரவேற்றுள்ளார். 17 நவம்பர் அன்று பாரிஸில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ, உக்ரைன் நாட்டின் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி ஆகியோர் உக்ரைனுக்கு 100 ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்தியுள்ளனர். France மற்றும் உக்ரைன் நாடுகள் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான நோக்க அறிக்கையில் கையெழுத்திட்டுள்ளன. உக்ரைன் 100 ரஃபேல் போர் விமானங்களை வாங்கும் பொழுது அவை முழு ஆயுதங்களுடன் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உக்ரைனுக்கு ஆதரவளிப்பதில் புதிய கட்டத்தை எட்டியுள்ளது. இது நீண்ட காலம் தொடரும் என்று எமானுவேல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தங்கள் முக்கியமான ஆவணங்கள் என்று செலன்ஸ்கி வலியுறுத்தியுள்ளார். இந்த ஒப்பந்தம் உக்ரைனின் பாதுகாப்பு திறனை வலுப்படுத்துவதற்கும் ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக போரிடுவதற்கும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.